Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஆடிபூரம் அன்னைக்கு கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனுக்கு எப்படி வளைகாப்பு பண்ணுறது அண்ட் நம்ம கண்டிப்பாக வைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் அன்னை ஆண்டாள் அவதரிச்சிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக அம்மனுக்கு வளைகாப்பு செய்வாங்க. அம்மனுக்கு வளைகாப்பு செய்கிறதுக்கான நோக்கமே அனைத்து குழந்தை பேர் இல்லாத பெண்களுக்கும் சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மனுக்கு வளைகாப்பு செய்வாங்க. கோவில்கள்லேயும் வளைகாப்பு செய்வாங்க, வீட்லேயும் வந்து அம்மனுக்கு வளைகாப்பு செய்வாங்க. முக்கியமாக குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கும் வளைகாப்பு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி அவங்களுக்கும் வளைகாப்பு செஞ்சாங்க அப்படின்னா சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மனுக்கு எப்படி நம்ம வளைகாப்பு செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அம்மன். இவங்க வந்து கரு உற்பத்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அம்மன்னே சொல்லலாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் வர ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ அம்மன் வளைகாப்புக்கு தேவையான வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் பூ, வாழை இலை இதெல்லாம் வந்து நீங்கள் முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஆடிப்பூரம் அன்னைக்கு காலையிலே எழுந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் அன்னைக்கு விரதம் இருந்து அம்மனுக்கு வளைகாப்பு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையில் ஒன்பதே கால் மணிலேருந்து பத்தே கால் மணிக்குள்ளே நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செய்யலாம். இல்லைன்னா பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் விரதம் இருந்து அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தலாம். ஸோ இந்த வளைகாப்பை இப்போது எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ முந்தின நாளே வந்து நீங்கள் பேங்கிள்ஸும் வாங்கி வச்சுருங்க. அம்மனுக்கு பிடிச்ச கலரான red colour, maroon colour, green, yellow இந்த மாதிரியான கலர்ஸில் கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அதை மாலையாக செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாலை செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் அதை சும்மா அம்மனுடைய பாதத்தில் கூட நீங்கள் வச்சிடலாம். ஸோ வளைகாப்பு எந்த டைமில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த சொன்ன டைமில் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த டைமில் நீங்கள் எல்லா சாமி ஃபோட்டோஸையும் அலங்காரம் பண்ணிடுங்க. சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு மணப்பலகை எடுத்து வச்சு அதை சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டில் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த அம்மன் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா எந்த ஒரு அம்மன் ஃபோட்டோ இருந்தாலும் அதை கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனாக நினச்சி பாவித்து அந்த அம்மனுடைய ஃபோட்டோவை அந்த மணப்பலகையில் வச்சு அதுக்கு வந்து நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு தலவாழை இலை வச்சு அதில் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அப்புறமா வந்து அம்மனுக்கு நீங்கள் என்னென்ன நைவேத்தியம் வைக்கிறீங்களோ முடிஞ்ச நைவேத்தியம் வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வைக்க வேண்டிய நைவேத்தியம் என்னென்னா முளை கட்டிய பச்சை பயிறு. முளை கட்டிய பச்சை பயிறு ஆடிப்பூரம் அன்னைக்கு நீங்கள் நிறைய இடங்களில் பாருங்கள், கண்டிப்பாக அம்மனுக்கு வந்து இதை நைவேத்தியம் படைப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ முளை கட்டிய பச்சை பயிரை நீங்கள் மறக்காமல் நைவேத்தியமாக வச்சுருங்க. அப்புறமா நீங்கள் மாலை செஞ்சாலும் சரி, இல்லை அப்படின்னா அம்மனுடைய ஃபோட்டோவில் கிட்ட அந்த பாதத்தில் வந்து நீங்கள் வாங்கி வச்ச அந்த வளையலை அம்மனுக்கு வளைகாப்பு செஞ்ச மாதிரி வந்து நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு அம்மனுக்கு நெத்தியில் கன்னத்தில் சந்தனம் குங்குமம் வச்சு அம்மனுடைய ஸ்லோகம், போற்றிகள், மந்திரங்கள் சொல்லி அம்மனுக்கு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நான் மனம் மகிழ்ந்து வந்து வளைகாப்பு செஞ்சுருக்கேன், அதே மாதிரி நீங்களும் மனதார எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் தாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனை நினச்சி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் ஸ்லோகத்தை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அது கரு உற்பத்தி மந்திரம். இந்த கரு உற்பத்தி மந்திரத்தை சொல்லி நீங்கள் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வளைகாப்பு செஞ்ச வளையில தூபதீப ஆராதனைலாம் காட்டி பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் கையில் அவங்க ஹஸ்பண்ட் போட்டு விட்டாங்க அப்படின்னாலே போதும். அந்த வளையல நீங்கள் கழட்டிக்கணும்னு இல்லை, அது உங்கள் கையிலே பேசாமல் இருக்கட்டும். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவாங்க.